முருகா ஓ முருகா முத்தமிழ் இறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
என்னை பெற்றெடுத்து உலகிற்கு அறிமுகப்படுத்திய தாய் தந்தை ஆசீர்வாதத்துடனும், ஒன்றுமே இல்லாமல் வந்த என்னை ஒளிகொண்டு செதுக்கி உருவாக்கிய என் குருமார்களின் ஆசீர்வாதத்துடனும், குலதெய்வம் இஷ்ட தெய்வம் என அனைத்து தெய்வங்களின் ஆசீர்வாதத்துடன் இந்த பதிவை தொடங்குகிறேன். ஓம் கம் கணபதே நமக. முருகாசரணம், கந்தாசரணம், ஸ்ரீ சம் சம் சரணவாய நமக. திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாகஜாதகத்தின் சிவகுருநாதரின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். என்று விசுவாச வருடம் தை மாதம் 10ஆம் நாள், ஆங்கில வருடம் 2026 ஜனவரி மாதம் 24ஆம் நாள், கிழமை சனிக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன். மேஷம், நினைத்த காரியங்களை நினைத்தபடி செய்து முடிப்பதற்கு சில அலைச்சல்களை சந்திக்க நேரிடும். நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டாகும். லாப வருமானங்கள் அதிகரிக்கும். தொழில் சார்ந்த அலைச்சல்கள் அதிகரிக்கும். இருந்தாலும் லாப வருமானங்களை சந்திப்பதால் அதை சுமையாக கருதாமல் சுகமாகவே கருதுவீர்கள். மேலும் உங்களுடைய முயற்சிகள், உங்களுடைய உழைப்புகளுக்கெல்லாம் ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். அதுக்காக நீங்கள் கவலைப்படாமல் உழைக்க தயாராக இருப்பீர்கள். ரிஷபம், பணவரவு தனவரவு நன்றாக இருக்கிறது. கொடுக்கல் வாங்கல் சுமூகமாக இருக்கிறது. நீங்கள் நினைத்த காரியங்கள் நினைத்தபடி வெற்றி பெறுவீர்கள். தொழிலில் இருந்த இதுவரை இருந்த தடைகள் எல்லாம் விலகி நல்ல ஒரு செல்வாக்குடன் அதிகாரிகள் ஆதரவோடு முன்னேற்றத்தை அடைவீர்கள். தொழிலில் தங்களை முன்னிலைப்படுத்திக் கொள்ளும் அளவிற்கு அடையாளப்படுத்திக் கொள்வீர்கள். மிதுனம், சுயசிந்தனை அதிகரிக்கும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும், திறமைகள் மதிக்கப்படும், உறவினர்களால் மனமகிழ்ச்சி உண்டாகும். தொழிலில் இருந்த தடைகளெல்லாம் நீங்கி தெளிவான திட்டங்கள் மூலம் தொழில் நல்ல செல்வாக்கு பெறுவீர்கள். அதிகாரி ஆதரவு நன்றாக இருக்கிறது. தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை காணப்போகிறீர்கள். கடகம், தெளிவான திட்டங்கள் மூலம் வியாபார வணிகங்கள் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படும். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். நண்பர்கள் உதவியால் தொழிலில் நல்ல செல்வாக்கு பெறுவீர்கள். புதிய நண்பர்கள் சேர்வார்கள். நட்பு வட்டம் விரிவடையும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். தொழிலாளி புதிய முதலீட்டாளர்கள், புதிய கூட்டாளிகள், புதிய ஒப்பந்தங்கள் கிடைத்து தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் உண்டாகும். பயணங்களை மட்டும் தேவையற்ற பயணங்களை தவிர்த்து கொள்வது நல்லது. தொழிலில் இருந்த தடைகள் எல்லாம் விலகி அதிகாரி ஆதரவோடு தொழில் நல்ல ஒரு செல்வாக்கு பெறப்போகிறீர்கள். நீண்ட நாள் முயற்சிகள் என்று வெற்றி பெறும். குழந்தைகளுக்காக சில அலைச்சல்களை விரயங்களையும் சந்திக்க நேரிடும். போட்டி பந்தயங்களை வெற்றி பெறுவீர்கள். நல்ல தகவல்கள் உங்களை வந்து சேரும். சிம்மம், தொழிலில் நல்ல ஒரு உழைப்பு, கடின உழைப்பும் செய்யக்கூடிய நாளாக இருக்கிறது. தெளிவான திட்டங்கள் மூலம் அதை எல்லாம் சரி செய்து கொள்ளலாம். இருந்தாலும் சில மறைமுக எதிர்ப்புகள், பிரச்சனைகள் தோன்றினாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு இருப்பதால் அதை கடின உழைப்பின் மூலம் சரி செய்து கொள்வீர்கள். நிர்வாகத் திறமை வெளிப்படும். நண்பர்கள், சகோதரர்கள், பெண்கள் எல்லாம் உங்களுக்கு விரோதிகளாக மாற வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே கவனமும் கண்ணியமாக பழகுங்கள். தனவரவு பணவரவு நன்றாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் சுமூகமாக இருக்கிறது. பணப்புழக்கம் அதிகரிக்கும். லாப வருமானங்கள் அதிகரிக்கும். சிறப்பான முதலீடுகள் செய்து அதை பெருமுதலீடாக மாற்றிக்கொள்வீர்கள். கன்னி, உங்களுடைய தொழில் இலக்குகளை எளிதில் அடைந்து வரலாற்று சாதனைகளை புரிவீர்கள். தொழில் லட்சியங்களை அடைவதற்காக கடின உழைப்புகளை போடுவீர்கள். தெளிவான திட்டங்கள் மூலம் தொழிலில் உங்களை அடையாளப்படுத்திக் கொள்வீர்கள். தொழிலில் ஒரு சிறந்த ஒரு முன்னேற்றத்தை அடைவீர்கள். தொழில் சார்ந்த பயணங்கள் உங்களுக்கு வெற்றி தரும். குழந்தைகள் விஷயத்தில் அவருடைய செயல்பாடுகள் உங்களுக்கு திருப்தியை தரும். சுய சிந்தனை, தன்னம்பிக்கை அதிகரிப்பதால் இந்த நாள் நீங்கள் எந்த காரியம் செய்தாலும் வெற்றிகரமாகவே முடியும் என்பதில் எந்தவித கருத்து வேறுபாடும் இல்லை. துலாம், தொழிலில் உங்கள் திட்டங்கள், திறமைகள் வெளிப்படும். அதன் மூலம் தொழில் இலக்குகளை, லட்சியங்களை எளிதில் அடைவீர்கள். தொழிலுக்கு ஒரு கடின உழைப்புடன் போராடுவீர்கள். தொழிலில் உங்களுடைய நிர்வாகத் திறமை வெளிப்படும். பெண்கள், சகோதர நண்பர்கள் எல்லாம் உங்களுக்கு உதவிகரமாக புரிவார்கள். விரும்பிய பயணங்களை மேற்கொள்வீர்கள். குழந்தைகளின் செல்வாக்கு உங்களுக்கு பேரும் புகழை பெற்றுத்தரும். நீண்ட நாட்களாக தொழிலில் கிடப்பில் கிடந்த விஷயங்களை எல்லாம் இன்று செய்து முடித்து சாதனை புரியப் போகிறீர்கள். விருச்சிகம், தொழிலில் போட்டி பந்தயங்கள் உருவாகும். அதிலெல்லாம் வெற்றி பெறுவீர்கள். சில மாற்றங்களை செய்து வெற்றி காண முயற்சி செய்வீர்கள். உங்களுடைய நிர்வாகத்திறமைக்கு சோதனைகள் ஏற்படலாம். பெண்கள், சகோதரர்கள், நண்பர்கள் இவர்களிடம் கவனம் கண்ணியமாக பழக வேண்டிய காரியங்கள் இருக்கிறது. இல்லையெனில் அவர்கள் விரோதிகளாக மாற முயற்சி செய்வார்கள். வசதி வாய்ப்புகள் பெருகும். வாகன வசதிகள் கூடும். வேற்றுமொழி பேசுபவர்கள், வேற்றுமொழி மாநிலத்தவர்களால் உங்களுடைய திறமைகள் மதிக்கப்படும். உங்கள் திட்டங்கள் செயல்படுத்தி வெற்றி பெறப் போகிறீர்கள். தொழிலில் உங்கள் இலக்குகளை, லட்சியங்களை வரலாற்று சாதனை புரியும் அளவிற்கு அதையெல்லாம் செயல்படுத்தி வெற்றி காணப்போகிறீர்கள். குழந்தைகள் விஷயத்தில் கவனம், கண்காணிப்பு, கண்டிப்பு, வழிகாட்டுதல் போன்றவை தேவைப்படுகிறது. எதிர்பாராத பணவரவு உண்டாகும். இருந்தாலும் வீண் விமர்சனங்களையும் வீண் பழிகளையும் தவிர்க்க இயலாது. தொழிலில் நல்ல லாப வருமானங்கள் அதிகரிக்கும். வெற்றிகள் கிடைக்கும். கிடைத்த வருமானத்தை சிறப்பாக முதலீடு செய்து பிற்காலத்திற்காக சேமித்து வைத்து அதை கொண்டாடப் போகிறீர்கள்.
தனுசு, தனவரவு பணவரவு நன்றாக இருக்கிறது. தொழிலில் பணப்பழக்கம் அதிகரிக்கும். தொழிலில் கொடுக்கல் வாங்கல் சுமூகமாக இருக்கும். குறுகிய தூர பயணங்கள் வெற்றி தரும். போட்டி பந்தயங்களில் மிக பிரம்மாண்டமாக வெற்றி பெறுவீர்கள். நல்ல தகவல் உங்களை தூர தேசத்திலிருந்து உங்களுக்கு கிடைக்கும். தொழிலில் மூத்தோர் சொல் கேட்டு நடப்பது நல்லது. அனுபவ சொல் கேட்டு நடப்பது நல்லது. போட்டி பந்தயங்களில் வெற்றி பெறுவீர்கள். நல்ல தகவல் உங்களை வந்து சேரும். வியாபாரத்தில் வணிகத்தில் பொருளாதார வளர்ச்சி நன்றாக இருக்கும். குழந்தைகளின் செயல்பாடுகள் உங்களுக்கு திருப்தியை தரும். தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி அதை முன்னிலைப்படுத்தி உங்களை அடையாளப்படுத்தி வெற்றி காணப்போகிறீர்கள். பேச்சில் கராரும் கண்டிப்பும் அதிகம் தென்படும். நண்பர்கள், பெண்கள், சகோதரர்களெல்லாம் உங்கள் மனமறிந்து உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். மகரம், சுய சிந்தனை அதிகரிக்கும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உங்களுடைய நிர்வாகத்திறமை வெளிச்சத்திற்கு வரும். நண்பர்கள், பெண்கள், சகோதரர்களெல்லாம் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். உங்கள் மனமறிந்து நடப்பார்கள். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு வேண்டாம். குடும்பத்துடன் ஒரு பயணத்தை செல்ல விருப்பப்படுவீர்கள். தொழிலில் சில மாற்றங்களை செய்து வெற்றி காணப் போகிறீர்கள். போட்டி பந்தயங்களில் வெற்றி பெறுவீர்கள். நல்ல தகவல்கள் உங்களை வந்து சேரும். கடின உழைப்பு, கடின முயற்சி இதை தான் உங்களுடைய தாரக மந்திரமாக இன்று இருக்கப் போகிறது. ஆகவே உங்களுடைய செல்வாக்கு கண்ணாபின்னான்று உயரும். அதிகாரிகள் ஆதரவு நன்றாக இருக்கும். அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். தந்தை போன்ற மூத்தவர்களின் ஆசீர்வாதங்கள் உங்களை தேடி வரும். கும்பம், நீண்ட நாட்களாக செய்து கொண்டிருந்த செயல்களெல்லாம் இன்று வெற்றி பெற்று தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை காண்பீர்கள். உங்களுக்கு தொழிலில் பணப்பழக்கம் அதிகரிக்கும். பொருளாதார வசதி நன்றாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் சுமூகமாக இருக்கும். தொழிலில் ஒரு பிரமாதமான நிலையில் எட்டப் போகிறீர்கள். உங்களுடைய நிர்வாக திறமையினால் அதையெல்லாம் சாதித்து முடிப்பீர்கள். பெண்கள், நண்பர்கள், சகோதரர்களுக்காக சில அலைச்சல்களையும் விரயங்களையும் சந்திக்க நேரிடும். குழந்தைகள் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். குழந்தைகள் உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றுவார்கள். பூர்வீகத்திலிருந்து உங்களுக்கு வருமானங்கள் வரும். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். இருந்தாலும் சில வீண் விமர்சனங்களையும் பழிகளையும் சந்திக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. எதிர்பாராத தனவரவு உண்டு. மீனம், தொழிலில் லாப வருமானங்கள் அதிகரிக்கும். நல்ல ஒரு சிறப்பாக அதை முதலீடு செய்து பிற்காலத்திற்காக சேமித்து வைப்பீர்கள். ஆடம்பர செலவுகளை குறைத்துக் கொள்வது நல்லது. அதுவே ஒரு உபரி வருமானம் என்பதால் செலவை குறைத்து சேமிக்க பழகிக் கொள்ளுங்கள். உங்கள் திறமைகள், திட்டங்கள் எல்லாம் வெற்றி பெறும். குழந்தைகளால் உங்களுக்கு பேரும் புகழும் உண்டாகும். வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். வாழ்க்கை துணையுடைய செல்வாக்கினால் உங்களுக்கும் அனுகூலம், ஆதாயங்கள் எல்லாம் ஏற்படும். இந்த நாள் மட்டும் இல்லாமல் எல்லா நாட்களும் இனிய நாளாய் அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவாராக. மேலும் ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் தந்து உங்களை காத்தருவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி குறைப்போம்.
முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். எங்களிடம் இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பன் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.
வண்ணமயிலேறும் என் தங்க வடிவேலோ கந்தன் உன்னை காண.